ஆனால் மெஜாரிட்டி பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் மேன் தான் ப்ரொவைடர் ஆஃப் the ஹவுஸ்ன்னு தான் இருக்காங்க. இல்லைங்க, நிறைய ரொம்ப சில்லி பிரச்சனையாக தான் எனக்கு தெரியுது. இன்றைக்கி இருக்க ஜென்ரேஷன் வந்து இது ஒரு நம்ம ரீல்ஸ்லாம் பார்க்குறோம் இல்லையா, அது that could lead to problems.
ம். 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 ஓகே. ம்.
இன்றைக்கே விதை போடணும், இன்றைக்கே காய் முளைக்கணும், இன்றைக்கே சாப்பிட்டு முடிச்சிடணும்.
அப்படிதான்.
பொறுமையெல்லாம் கிடையாது.
இப்ப இந்த பொண்ணு பார்த்ததுலேருந்து என்கேஜ்மெண்ட் டேட் வரைக்கும் ஒரு டைம் லைன் இருக்கு.
ஆமாம்
என்கேஜ்மெண்ட் டேட்லேருந்து மேரேஜ் வரைக்கும் ஒரு டைம் லைன் இருக்கு.
ஆமாம்
அந்த மேரேஜ் கிட்ட போகிறப்ப எனக்கு என்னமோ செட் ஆகலை அப்படின்னு நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கு.
ஆமாம்.
இதுக்கு என்னதான் சொல்யூஷன் ma'am?
இல்லை, அவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் ஓவர் போர்ட் போயிடுறாங்க, அதான் பிரச்சனை.
Okay.
ரொம்ப பேசுகிறது, 24 மணி நேரம் பேசுகிறது, அப்போ ஒன்றுமே இருக்காது, எல்லாமே முடிஞ்சிடும்.
Okay.
சேச்சுரேஷன் பாயிண்ட் வந்து எம்டி ஆகிடுது ஒன்று.
ஓ, எம்டி ஆயிடுதுன்னு சொல்கிறீங்க. ஓகே.
ரெண்டாவது விஷயம், பயப்பட ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க பேசும்போது என்ன இப்படிலாம் பேசுகிறாங்க, ஏன்னா they have a choice.
ஓஹோ ஹோ, Deviations இருக்குன்னு சொல்ல வரீங்க.
டீவியேஷன்ஸும் இருக்குது, சாய்ஸும் இருக்குது.
ஆ.
இப்போ கொஞ்சம் பேசிட்டு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா கல்யாணம் ஆயிடுச்சு, நம்ம how to go about it.
ஆ. ஆ. அது டைவர்ஸில் போய் முடியும். இது வந்து இங்கேயே.
ஆமாம் ஆமாம், பிரேக்கப்.
ஓகே மேம், அப்போ இந்த பக்கத்துல இருந்து வரலாம் மேம். இப்போ பொண்ணு வந்து பையனை 3 கொஷின்ஸ் இதை கேட்கணும், அதில் கொஞ்சம் எவாலுவேட் பண்ண முடியும் பையனை பற்றி அப்படின்னா பொண்ணு வந்து பையன்கிட்ட என்ன கேட்கணும் மேம்?
அகெயின் முதல் கேள்வி, are you forced into this marriage, இல்லை உங்களுக்கு விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணுறீங்களா?
ஓகே.
ரெண்டாவது, கெரியர் வைஸ் நீங்கள் இப்போ எதை நோக்கி போயிட்டுருக்கீங்க, இப்போ கரண்ட்லி நீங்கள் என்ன பொசிஷனில் இருக்கீங்க?
ஓகே.
ஏன்னா எப்போவுமே இந்த மேட்ரிமோனியலில் ஒரு பெரிய ப்ராப்ளம் என்னென்னா நிறைய ஃபேக்கிங் நடக்குதுங்க, நிறையா நடக்குது.
அப்படியா மேம்? ஓகே.
அவங்க அங்கே போடுறது வேறு, சொல்கிறது வேறு, பையன் உண்மையிலே பண்ணுறது வேறு.
ஓ ஓகே, ப்ரொஃபஷனல் லெவலில் சொல்கிறீங்க.
ஸோ ப்ரொஃபஷனல் லெவலில் so take it from the horse mouth, கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
ஓகே.
ஏன்னா அது அவருடைய வசதிக்காக இல்லை, அவருடைய ஜென்யூனிட்டிக்காக.
ம். ஓகே.
இப்போவே உண்மையை சொல்லாதவர் பின்னால் என்ன உண்மை சொல்ல போகிறாரு?
புரியுது.
அதனால் அதை நீங்கள் கேட்டுக்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு பொண்ணுக்கு தேவை வந்து secured feel, protection from the male partner இல்லையா?
ஓகே. ம். ம். ஓ okay. Okay. Okay.
So அது கிடைக்கணும்னா you have to know that.
Okay.
மூணாவது கேள்வி, என்ன மாதிரியான ஃபேமிலி அவங்க பார்க்குறாங்க, லைக் ஜாயின்ட் ஃபேமிலியாக தனியாக இருக்கணுமா?
Okay.
ஏன்னா இதுவும் இந்த காலத்தில் ஒரு பெரிய ப்ராப்ளம் ஆகுது.
Okay. ஓ.
இன்னொன்று வந்து எந்த ஊரில் இருக்க போகிறாங்க.
ஓ ஓகே.
ஒருத்தவங்க ஒரு ஊரில் வேலை செய்கிறாங்க, இன்னொருத்தவங்க ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு வந்து ஒரு பேஷண்ட் ஒருத்தர் வந்து அவர் வந்து கோயம்புத்தூர், பொண்ணு வந்து பெங்களூரில் வேலை செஞ்சாங்க.
ம். ஓகே. ஓகே.
இவங்களா நினச்சிக்கிட்டாங்களா கல்யாணத்துக்கு அப்புறம் நீ இங்கே வந்துடுவ, நீ இங்கே வந்துடுவேன்னு.
ஓகே, புரியுது.
கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு பெரிய பிரச்சனை வந்துச்சு. இப்போ யார் separation, I can't leave my job அப்படின்றது ரெண்டு பேருமே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே, அவங்க அந்த separation.
அப்போ என்ன பண்ணுறது, தனித்தனியாக வாழணுமா, எவ்வளோ நாள் வாழ போகிறோம், இது நம்ம நினைக்கவே இல்லையே, this was not in the plate.
ஓகே. ம்.
அப்போ இதை முன்னாடியே பேசிடுங்க, நம்ம எங்கே இருக்க போகிறோம், எப்படி செட்டில் ஆக போகிறோன்றதை பேசிடுங்க.
ஓகே. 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 இப்போ வந்து இந்த கேர்ள் வந்து அந்த பையன்கிட்ட ஜாப் என்ன அதெல்லாம் கேட்குறப்ப பையனுக்கு கொஞ்சம் ஈகோ ட்ரிகர் ஆகுதா? ஏன்னா இதே கேள்வி வந்து நீங்கள் பையனுக்கு வந்து லைக்கிங்ஸ் என்ன, டிஸ்லைக்ஸ் என்ன, உங்களுடைய டேஸ்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொன்னீங்க. இந்த பக்கம் வரப்ப ஜாப் என்ன அதுன்னு கேட்குறப்ப அது ரொம்ப மெட்டீரியலிஸ்டிக்காக அது மாதிரி சவுண்ட் ஆகாதா?
ஆகாது. ஏன்னா இன்னமும் நம்ம ஊரில் ஒரு ஸ்டீரியோ டைப் இருக்குது.
ம்.
நீங்கள் சொல்கிற ஹவுஸ் ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப மைக்ரோ மைனாரிட்டி தான் இன்றைக்கி டேட்டில்.
ம். ஓகே.
அதை நான் தப்புன்னு சொல்ல, it's very healthy, வந்தால் சந்தோஷம்தான்.
ஓகே. ஓகே.
ஆனால் மெஜாரிட்டி பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் மேன் தான் ப்ரொவைடர் ஆஃப் the ஹவுஸ்ன்னு தான் இருக்காங்க. ஸோ ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணும்போது நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி ப்ரொடெக்டர் அண்ட் ப்ரொவைடர், இந்த ரெண்டு குவாலிட்டி ரொம்ப முக்கியம் ஃப்ரம் the man side.
ம். ம்.
அதை கேட்குறது தப்பே கிடையாது. அது எப்படி மெட்டீரியலிஸ்டிக் ஆகும்?
ஓகே.
அப்போ போக போக இன்னும் வந்து அவங்க ப்ரொவைட் பண்ண தான் போகிறாங்க.
அது ஹார்டா தான் போகும்னு சொல்றீங்க.
ஆமாம், அதனால் கேட்குறது தப்பு இல்லை.
ஓகே. Okay ma'am.
இன்னொன்று நான் எப்பவுமே சொல்வேன், கல்யாணம் பண்ணுறதுக்கு இந்த காலத்தில் நீங்கள் சொல்கிறதுல 50% கிளாஷ் எங்கே வரும்னா அந்த கல்யாண அரேஞ்ச்மெண்ட்லேயே வந்துடும்.
ம். ஓகே.
நான் இந்த இது ஃபிக்ஸ் பண்ணால் நீ இதை ஃபிக்ஸ் பண்ணுற, நான் இவ்வளோவுக்கு பட்ஜெட் பண்ணால் நீ இவ்வளோ பட்ஜெட் பண்ணுற, இல்லை பொண்ணு மாப்பிள்ளையும் பண்ணுறாங்க.
ம். பேரண்ட்ஸ் சைடுல. ஓகே. ஆ.
நான் வந்து இவ்வளோவுக்கு நீ புடவை எடுப்பேன்னு நினச்சேன், நீ இவ்வளோ தான் புடவை எடுத்த, இதெல்லாம். ஸோ நான் என்ன சொல்கிறேன், ஒரு ஜென்ரல் இது, உங்கள் கல்யாணத்தை எவ்வளோ சிம்பிளாக பண்ணுமோ பண்ணிக்கிட்டு அந்த மிச்ச காசை ஏதாவது ஒரு இதில் இன்வெஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க.
ம். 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 ம்.
10வது வருஷம் உங்கள் ஆனிவர்சரியை ரொம்ப பிரம்மாண்டமாக கொண்டாடுங்க.
ஓகே. ஓகே.
அந்த காசை எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணி கொண்டாடுங்க.
ஓகே.
அதை விட்டுட்டு இந்த ஃபஸ்ட்டு என்ன ஆகிடுது, நிறைய இடத்துல கமிட்மெண்ட் என்னென்னா ஃபினான்ஷியல் கமிட்மெண்ட் ஆகிடுது.
ம்.
20 லட்சம் செலவு பண்ணி நான் கல்யாணம் பண்ணிட்டேன், இப்போ வந்து இவ இப்படி நடந்துக்கிறா, நான் வெளியே போக முடியல, அப்போ அங்கே இமோஷனே இல்லையே, அந்த காசுக்காக ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிற மாதிரி இருக்குது.
ஓகே. ம். ஓகே. ம். ஓகே. இன்னொரு டிபேட் ஒண்ணு போயிட்டே இருக்கு மேம். இப்போ வந்து லுக்ஸ் ட்ரிவனா செலக்ட் பண்ணணுமா பார்ட்னர? இல்ல கேரக்டர் ட்ரிவனா பண்ணணுமா?
டெஃபினட்டாக கேரக்டர் தான்.
ம். ம்.
லுக்ஸ் will சேஞ்சுங்க, கேரக்டர் எப்படி மாறும்?
எஸ். ஓகே.
லுக்ஸ் வந்து நீங்கள் ஒரே வருஷத்துலலாம் மாறிடும்.
ஓகே.
கல்யாண ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இருப்பாங்க, ஒரு வருஷத்தில் வேறு மாதிரி இருப்பாங்க.
ம். ம்.
அதனால் looks is completely secondary.
Okay.
லுக்ஸ்ன்னு நீங்கள் சொல்லும்போது ப்ரெசன்டபிலிட்டின்னு ஒன்று இருக்குது. How well you present yourself.
ah. okay. Okay.
அதுக்கு நீங்கள் அழகாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, நீட்டாக இருந்தால் போதும்.
ம். பிரசன்டபிளா இருக்கணும்.
ஆமாம், அதாவது you are giving importance to the occasion இருக்குல்ல.
ஓகே. ம்.
நான் இப்போ பொண்ணு பார்க்க வரேன்னா நான் கேஷுவலாக இருக்கேன், நான் ஜீன்ஸ் போட்டு சும்மா உட்காந்துட்டு இருப்பேன்றதை விட அதுக்கு கொடுக்குற மரியாதைன்னு ஒன்று இருக்குல்ல.
எஸ். ஓகே. ஓகே. ஓகே.
அவங்க மேபி பொண்ணு மாப்பிள்ளை வீட்டு சைடில் எத்னிக் ட்ரெஸ் போடணும்னு நினைக்கலாம். அப்போ அதுதான் நீங்கள் போட்டு வந்து உட்காரணும்.
ம்.
That is only your attitude towards the occasion.
Okay. Okay. Okay.
So looks வந்து செகண்டரி தான்.
So இமீடியட் கிராபிங்க்கு மட்டும் தான் லுக்கு. லாங் ரன்ல வந்து கேரக்டர் மட்டும் தான் வந்து.
கேரக்டர் நான் இம்மீடியட்டுக்கு கூட லுக்கு இல்லைன்னுவேன்.
ம்.
ஏன்னா இப்போ லுக்கே ஃபேக் ஆயிடுச்சு, யாருமே ஒரிஜினல் லுக் இல்லை.
ஆமா. யார் எப்படி இருக்கா?
ஆமாம், எனக்கு அமெரிக்காவில் ஒரு கேஸ் ஒன்று நடந்துச்சு.
ஓகே.
அதாவது ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணியிருக்காங்க, குழந்த பிறக்குது. குழந்த வந்து வேறு மாதிரி இருக்குது, அம்மா மாதிரியும் இல்லை அப்பா மாதிரியும் இல்லை.
ம்.
அப்போ அந்த மாப்பிள்ளை கேட்குறாரு, இது என்ன பிரச்சனைன்னு கேட்குறாரு. அப்போ அந்த பொண்ணு சொல்லுது, இதுதான் எங்கள் ஃபேமிலியோட ஒரிஜினல் லுக்கு, நான் ஃபுல்லாக பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணியிருக்கேன், ஸோ ஜெனட்டிக்காக ஒரிஜினல் என்னவோ அதுதான் அந்த குழந்தை வரும்.
ஓகே. ம். ஓ! ஓகே. அதுதான் அந்த குழந்தைக்கு வரும்.
ஆமாம், அப்போ தான் அவருக்கே தெரியுது இந்த பொண்ணோட ஒரிஜினல் லுக்கே இது கிடையாது அப்படின்னு.
ஆமா. ஆ. ஓ my God!
அதனால் லுக்ஸை பார்க்காதீங்க.
ரொம்ப வியர்டா இருக்கு இந்த கேஸு. ஓகே.
இன்றைக்கி இருக்க ஜென்ரேஷன் வந்து இது ஒரு பிரச்சனையா அப்படின்னு நம்ம நினைக்கிறத தான் வந்து ரொம்ப பெரிய பிரச்சனையாக அவங்க வச்சுருக்காங்க.
ம். ஓகே.
ஆனால் அந்த சில்லி பிரச்சனை அவங்களுக்கு ரொம்ப பெரிய பிரச்சனை.
புரியுது. ம்.
சீரியஸாக they are frying into.
ம். ம்.
அவங்களுக்கு நான் என்ன பண்ணணும், நான் ஒன்று இவ்வளோ தான் பண்ணிடுவேன், நான் ஏதாவது பண்ணிக்குவேன் அப்படின்வாங்க.
ம். ம். ஓ!
இவ்வளோ பேசுறதுக்கான காரணம் ரொம்ப சின்னதாக இருக்கும்.
ஓகே. அது பிளாக்மெயிலிங்கா இல்ல உள்ள இருந்து பேசுறாங்க?
ஆனால் எடுத்த உடனே உள்ளேருந்து பேசுகிறாங்க, ஃபீல் பண்ணுறாங்க.
ஓகே. ஓகே.
அதுதான் நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு சொன்னேன், இம்பேஷன்ஸ், இன்டாலரன்ஸ்.
ம். ஓகே.
அவங்களால அதை சகிச்சிக்கவோ இல்லை சரி பண்ணலான்ற ஒரு பொறுமையோ இல்லை.
ம். ம். ஓகே.
தப்பு நடந்துச்சு எனக்கு வேணாம் அந்த மாதிரி ஒரு இதுக்கு போயிடுறாங்க.
ம். ஸோ ஈகோ ட்ரிவன் தான்.
பயங்கர ego driven and they want immediate solution.
ம். Okay. ம்.
இன்றைக்கே விதை போடணும், இன்றைக்கே காய் முளைக்கணும், இன்றைக்கே சாப்பிட்டு முடிச்சிடணும்.
அப்படிதான்.
பொறுமையெல்லாம் கிடையாது. அந்த மாதிரி இருக்கப்ப ரிலேஷன்ஷிப்பில் it doesn't work that way.
ம்.
ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் மூட் ஸ்விங்ஸ் இருக்குது.
ஓகே.
இன்றைக்கி ஒரு மாதிரி பேசுவாங்க, 2 நாள் கழிச்சு அவங்களே ஃபீல் பண்ணிட்டு வருவாங்க, நான் பண்ணது தப்பு தான் அப்படின்வாங்க.
ம். ஓகே. ம். ம்.
அந்த டைம் கொடுக்கணும்ல.
ஓகே.
நீ பேசிட்டே நீ பேசிட்டேன்னு அங்கேயே நிற்கக்கூடாது.
ஓகே. ம்.
அதே மாதிரி தேர்ட் பர்சன் இன்ஃப்ளூயன்ஸ்னு ஒன்று இருக்குது.
ம். ம்.
ஸோ நீங்கள் ஃப்ரெண்ட்ஸோ இல்லை வந்து கலீக்ஸோ இல்லை பேரண்ட்ஸோ யாரையாவது உள்ளே விட்டிங்கன்னா மேனிப்புலேஷன் நிறையா நடக்குது.
ஓகே. ம். ம்.
அவங்க சொன்னாலுமே இது நமக்கு தேவையானும் பார்க்கணும். Do we really need this advice நவுன்றதும் பார்க்கணும்.
ம்.
ஏன்னா அவங்க கொடுக்குற அட்வைஸ் இங்கே அப்ளிகபிளாக நமக்கு தெரியாது.
ஓகே.
அவங்க பொத்தாம் பொதுவாக ஒரு அட்வைஸ் கொடுப்பாங்க.
ஓ! அது மேனிபுலேட்டிவ் அட்வைஸா இல்ல ஸ்ட்ரெய்ட் அட்வைஸான்னு தெரியாது.
ஆமாம், அதை இருக்காது.
ஓகே.
இன்னொன்று, அவங்க சொன்னாங்கன்னு இவங்களுக்கு தெரிஞ்சிச்சுனாலே இவங்க ட்ரிகர் ஆவாங்க. ஓ, இப்போ உங்கள் அம்மா சொல்லி சொல்கிறியா, உங்கள் அப்பா சொல்லி சொல்கிறியான்றது ட்ரிகர் ஆவாங்க.
ம். ம். ஓகே.
அதனால் தேர்ட் பர்சனை உள்ளே விடுறது முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது.
அவாய்ட் பண்ணணும். Okay ma'am. Correct. ம்.
இப்போ நல்லா இன்ஜினியர்ஸ் படித்த ஒரு பையன் ஆன்லைனில் காசு திருடுறான்.
ம்.
Not only boys, ஆமாம், கேர்ள்ஸும் பண்ணுறாங்க.
பொண்ணுங்க பேரண்ட்ஸ அடிக்கிறாங்க. அப்பாவையும், அம்மாவையும்.
மெமரி லாஸ் கூட நிறையா வருது யங்ஸ்டர்ஸ்க்கே.
ஓகே.
ஏன்னா Covid vaccine.
Covid vaccine.